Hi friends, welcome to Money Plant channel. இந்த வீடியோவில் பிஎஸ்ஹெச் ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஸோ வந்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் டீட்டெயில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களை உங்களோட விருப்பம். இதில் வந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். முதல்ல நான் சொல்லிடுறேன், இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதில் வந்து ஆஃபர்ஸ் அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த அமௌண்ட் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு இந்த அமௌண்ட் போட்டிருக்க அமௌண்ட் ரிட்டர்ன் வராது. அதாவது பிஎஸ்ஹெச்சில் சப்ளை செயின் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அந்த இதில் நாலாயிரத்தி எழுநூறுவா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஒரு டெய்லிக்கு நாலா அதாவது நம்ம நாலாயிரத்தி ஐநூறு எழுநூறுவா இன்வெஸ்ட் பண்ணுறோம், அடுத்த நாளே நாலாயிரத்தி எழுநூறுவா வந்துடுது. த்ரீ டேஸாக மொத்தம் பதினாலாயிரத்தி நூறுரூவா வருது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் போட்டாலே ஆப் க்ளோஸு தான். ஸோ க்ளோஸ் ஆகுதோ இல்லையோ, வித்ட்ரா ப்ராசஸிங்கில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அமௌண்ட் நம்மளுக்கு வராது. ஸோ அதை நம்பிக்கிட்டு யாருமே இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கு நம்மளாம் வேணும்லாம் யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஸோ இந்த பணத்தை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, சரி இதை போட்டால் இது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் நான் வந்து ஓஎல்எம்ன்ட்டு ஆல்ரெடி எல்லோரும் பண்ணியிருப்பீங்க, அதுலேயும் இந்த மாதிரி ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து எல்லாருமே பண்ணிவிட்டு நிறையா நிறைய பேர் ஓஎல்எம்மில் அடிபட்டிருப்பீங்க. ஸோ அந்த இதில் நான் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து யாருமே பை பண்ண வேண்டாம். ஏன்னா இதை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட், அதாவது மூணு நாளையில் அவன் அந்த வேலெட்டில் கொடுத்துட்டாலும் அதை நீங்கள் வித்ட்ரா பண்ண மோஸ்ட்லாக ப்ராசஸிங் தான் இருக்கும். அதாவது ப்ராசஸிங்கில் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட் வந்து திருப்பி லான்ச் பண்ணுவாங்க. அதாவது ஓஎல்எம்மில் எப்படியும் பண்ணாங்களா, புதுசாக ஒரு உறுப்பினர் நிறைய பேர் ஃப்ராடு உள்ளே பூந்துருக்காங்க, அதனால் புதுசாக ஒரு ப்ராடக்ட் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம், அதை வாங்கினா தான் செக்யூரிட்டி மெம்பராக ஆக முடியும், அந்த மாதிரி பண்ணாங்களா, அதே மாதிரி இதுலேயும் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதனால் பண்ணால் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கலான்ட்டு அதையும் நம்பி நம்ம பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்ப வித்ட்ரா பண்ணுறதுக்காண்டி ஒரு ப்ராக்ரஸ்க்காண்டி ஒரு அமௌண்ட்டு போடணும். அந்த அமௌண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே அமௌண்ட் ரிட்டர்ன் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. அதையும் நம்பி யாராவது போட்டிங்க அப்படின்னா ஒன் ஹவரில், அதாவது ஒன் ஹவரில் வித்ட்ரா ரிசீவ் ஆகுற மாதிரி ஒரு பிளான் போட்டுருவாங்க. இந்த பிளானை வித்ட்ரா கார்டுன்ட்டு இந்த பிளான் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஹவரில் அமௌண்ட் ரிட்டர்ன் ஆயிரும்பாங்க. ஸோ இது எல்லாமே அமௌண்ட் லாஸ் ஆகுறதுக்கு தான் காரணம். நீங்கள் அதில் எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த அமௌண்ட்டை அப்படியே தூக்கி வீசிட்டு போயிருங்க, அவ்வளோதான். இதில் வந்து ரிட்டன் நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டன் வரவே வராது. அதுக்காண்டி அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த பிளான் யாருமே வாங்க வேண்டாம். லாங் டேர்ம் ஆப்பில் ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக எடுத்துகிட்டு எப்போவுமே மினிமமாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வர்ற அமௌண்ட்டை வச்சு ரொட்டேட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் மொத்தமாக தூக்கி அதில் நீங்கள் உங்கள் கையில் இருந்த அமௌண்ட்டை மொத்தமாக தூக்கி போடுறீங்க அப்படின்னா அந்த ஆப் லாஸ் ஆச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் மினிமமாக எதுலனாலுமே மினிமமாக போடுங்க. போட்டுட்டு ஒரு ஒன் வீக் ஒன் வீக் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஓகேன்னு படுதா, சரி நல்லா இருக்குதா, இது கொஞ்ச நாள் போகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமா போட்டு ஏர்ன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேயே அமௌண்ட் ஆஃபர் போடுறாங்க, அப்போ இது வாங்கினா இது கிடைக்குங்கிற எண்ணம் யாருக்குமே வேண்டாம் அப்படின்னு. இப்போ இந்த ஆஃபர் எல்லாமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஆ இவ்வளோ அமௌண்ட் வருது, அப்போ இது போடலாம், போட்டால் நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதை வந்து அவங்களுக்கு தெரியாது, இந்த அமௌண்ட் நம்மளுக்கு விட்ரா வந்துருமா, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருமா வராதாங்கிறது தெரியாது. ஸோ என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இல்லை இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் ஆ சரி அப்போது இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு இது கெட்டணும் போல், அப்போ நம்ம இதை கெட்டுவோம் அப்படின்னு தான் நிறைய பேர். இப்போ என் இப்போ யாரை பார்த்தாலும் ஆன்லைன் ஆப்பில் தெரியாது, அந்த ஆன்லைன் ஆப்பை பற்றி, அதாவது ஏர்னிங்கை பற்றி தெரியாது, தெரியாமையே அது உள்ளே பூந்துருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. இதை பற்றின டீட்டெயில் கொஞ்சமாவது தெரிஞ்சுட்டு, தெரியலனாலும் உங்களுக்கு யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் டீட்டெயில் கேளுங்க. இந்த மாதிரி இருக்குது, இது எப்படி, இது டீட்டெயிலு அப்படி கேட்டு தெரிஞ்சுட்டு நல்லா தெளிவாயிட்டு அதுக்கப்புறம் அது உள்ளே வாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸும் ஆகும், லாபமும் கிடைக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம லாபம் கிடைக்குதுன்னா லாஸ்ட் டயத்தில் கொண்டு அதில் லாஸுக்கு போட்டுறக்கூடாது. இப்போ லாபம் வந்துச்சா, ஒரு ஆப்பில் உங்களுக்கு லாபம் கிடைக்குதா, அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி அதிலே போட்டு இது பண்ணணுங்கிறத ஸ்கிப் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆஃபர் பிஎஸ்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் சப்ளை செயின் யாருமே வாங்க வேண்டாம். நான் இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்குறவங்க கூட ரெண்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ண கூட செய்யுங்க. ஏன்னா அவங்களாம் ஒரு சில பேர் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஓஎல்எம்மில் நிறைய பேர் பட்டிருப்பீங்க, பட்டவங்களுக்கு தெரியும். ஸோ இது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். பிஎஸ்ஹெச்சில் சப்ளை செயின் யாருமே வாங்க வேண்டாம். இது வாங்கினா அமௌண்ட் ரிட்டர்ன் வராது. எப்படினாலும் உங்களுக்கு அமௌண்ட்டு மூ த்ரீ டேஸில் வேலெட்டில் ஆட் ஆச்சுனாலும் இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு சொல்லி அவங்க எப்படியும் ஸ்கிப் பண்ணி ஏமாற்றுவாங்க. இன்னும் ரெண்டு காசு நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். அதனால் அதில் எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா கூட அதை விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கூட என்ன எந்த மாதிரி ஆப்பில் போடலாம் என்ன ஏதுங்கிறது தெரியலன்னா கூட தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அந்த ஆப்ஸை பற்றி தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். தெரியாமல் நிறைய பேர் அமௌண்ட்டை வீணாக வேஸ்ட் ஆகி நான் ஏர்ன் பண்ணணுன்னு வர்றீங்க, ஆனால் அதை பற்றி தெரியாமல் உள்ளே போட்டு வேஸ்ட் ஆக்கிடுறீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே நம்ம குரூப்பில் போட்டுட்ருக்கோம். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஸில் எப்படி ஏர்ன் பண்ணணும், ஏதாவது க்ளோஸ் ஆக போகிற டைம்னால் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்னோடய குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பிஎஸ்ஹெச்சில் சப்ளை செயின் வாங்க வேண்டாம். இதை ஒரு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.